அஜித்தினுடைய அடுத்த படம் யாருக்கு? இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது ஆதிக்க ரவிச்சந்திரனுடைய படம் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய ஹிட் ஆயிருங்கிற நம்பிக்கை எல்லார் மனசுலையும் வந்துருச்சு, இந்த good bad ugly. இதற்கப்புறம் ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கே அவர் வந்து ajith படத்தை ரிப்பீட் பண்ணுவாரா, அல்லது ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்கிறாரு, சிறுத்தை சிவா இருக்கார், விஷ்ணுவர்தன் இருக்கார், வெங்கட் பிரபு இருக்கார், அப்புறம் கடைசியாக அவரை வைத்து டைரக்ட் பண்ண மகிழ் திருமேனி இருக்கார். ஸோ இவங்களுக்கெல்லாம் நான் இன்னொரு படம் தரேங்கிற வாக்குறுதியையும் ajith கொடுத்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் எப்படி வந்து dhanush அஜித்தை வைத்து படம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பல பேர் எழுப்பிட்டு இருக்காங்க. dhanush அஜித்துக்கு கதை சொன்னார் அப்படிங்கிற தகவலை நம்ம தான் சொன்னோம். ஆக்சுவலாக வந்து ஒரு 10 வரியில் ஒரு கதையை சொன்னார், அது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் சென்னை வரும்போது மிச்ச கதையை கேட்குறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதற்கு நடுவில் அது தொடர்பான பேச்சுவார்த்தை நிறையா போயிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தால் கூட பல பேர் வந்து அதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா dhanush வந்து இன்றைக்கி ஒரு பிரபலமான நடிகராக இருக்கார். அவர் வந்து வரிசையாக நிறைய கமிட்மெண்ட்டை வச்சுருக்காரு. ஸோ இந்த சூழலில் எப்படி அஜித்துக்கு அவர் உடனடியாக ஒரு படத்தை பண்ண முடியும்? இதெல்லாம் ஃபேக் நியூஸ் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் dhanush முதல்ல ஒரு படம் டைரக்ட் பண்ணார் பாருங்க, பா பாண்டின்னு ஒரு படம். அந்த படத்துலேருந்து நம்ம வந்தோம்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக தனுஷுக்கு வந்து ஒரு நீண்ட கால கனவு ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ ரஜினிகிட்ட போய் அந்த கதையை dhanush சொல்லும் பொழுது முழு கதையும் கேட்ட ரஜினி வந்து சூப்பராக இருக்குது கதை, ஆனால் இதில் நான் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னென்னா இந்த கதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி பொய்ட்டிக்காக இருக்குது, நமக்கு வந்து ஒரு கமர்ஷியல் மசாலா படம் தான் எப்போவுமே நமக்கு செட் ஆகும், அதிரி புதிரியான ஒரு படமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து இந்த படத்தில் நடித்தோம்னா என்னுடைய ரசிகர்கள் வந்து அது பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் இதற்கு பொருத்தமான நடிகர் வந்து ராஜ்கிரண் தான் அப்படின்னு ரஜினி தான் அதை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. ரஜினிக்கும் ராஜ்கிரனுக்குமே ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அது எப்படின்னா, இப்போ dhanush வந்து ரஜினி சொன்னதை கேட்டுட்டு சரி சார் ஓகே அப்படின்னு ராஜ்கிரன்ட்ட போய் ரஜினி சார் இப்படி சொன்னார், இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பொருத்தமாக இருப்பீங்கன்னு சொன்னார், அதனால் நான் உங்கள்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது ராஜ்கிரண் ஒரு தகவல் தனுஷுக்கு சொன்னாராம். என்னென்னா, ரஜினி சார் வந்து பர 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 நடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம், பெரிய அவருடைய படங்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளியாக ஓடிக்கிட்டு இருந்த காலம், அப்படியே வந்து எல்லாமே வெற்றி படங்கள் அப்படியே குவிச்சுக்கிட்டு இருக்கார் ரஜினி. இன்னொரு பக்கம் ராஜ்கிரண் வெற்றிகளை குவிச்சிக்கிட்டு இருக்கார். அவர் எடுக்கிற படங்கள்லாம் பெரிய வெற்றி படங்களாக மாறுது. ராசா ராசான்னு ராசாங்கிற தலைப்புலேயே ஏகப்பட்ட படங்களாக எடுத்து தள்ளிட்டு இருக்காரு. எல்லாமே 100 நாள் படங்கள். கிராமப்புறம் போனீங்கன்னா பெண்கள்லாம் அப்படியே அடித்து பிடிச்சிட்டு பார்க்குற படமாக ராஜ்கிரண் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் ரஜினி வந்து ராஜ்கிரனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி, சார் இதுமாதிரி நான் உங்களை பார்க்கணும், எப்போ வரட்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ராஜ்கிரண் சொன்னார், ஐயோ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கண்ணே, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக ரஜினியை பார்க்க வந்திருக்காரு. அப்போ ரஜினி வந்து உங்கள் டைரக்ஷனில் நான் ஒரு படம் நடிக்கணும், எனக்கு அது ஒரு ஆசையாக இருக்குது அப்படின்னோடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கிரண் வந்திருக்காரு. ஆனாலும் அவர் வந்து ரஜினியை வச்சு படம் பண்ணல. ஏன்னா இப்போ இந்த பிரதீப் ரங்கநாதன் ஃபார்முலா தான். பிரதீப் ரங்கநாதன் வந்து கோட்டு படத்தை இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பு அவருக்கு வந்துச்சு. அப்போ பிரதீப் ரங்கநாதன் சொன்னார், இல்லைங்க என்னை வந்து நடிகனாக அந்த மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, என்னுடைய love டுடே படம் வந்து 100 கோடி வசூலாகி போயிடுச்சு, இப்போ போய் நான் வந்து Vijay வச்சு படம் பண்ணுறேன்னா அந்த பக்கம் ட்ராவல் ஆகி போயிட்டேன்னா என்னை நடிகனாக மக்கள் மறந்துடுவாங்க. அப்போ நான் கண்டினியூஸாக பல படங்கள் நடிச்சுட்டு நடுவில் நடுவில் எனக்காக நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு முடிவை அவர் எடுத்தார். ஸோ அதனால தான் கோட்டு மாதிரி ஒரு பெரிய படமே எனக்கு வேணான்னு அவர் சொன்னார். கிட்டத்தட்ட ராஜ்கிரண் அன்னைக்கு அப்படி ஒரு முடிவு எடுத்தார். நம்ம பாட்டை ரஜினி படத்தை டைரக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு போயிட்டோம்னா நாம் நடிக்கிறது நின்று போயிடும். தொடர்ந்து நம் நடிப்பில் இல்லாமல் பிற நடிகர்களை வச்சு இயக்குற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். நம்மளை நடிகனாக ஏற்றுக்கிட்ட மக்களுக்கு நாம் செய்கிற துரோகம் அது. அதனால் நோன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பாசிட்டிவாக ஒரு பதிலை சொல்லிட்டு வந்துட்டார். அதற்கப்புறம் அது நடக்கவே இல்லை. இன்னைக்கு பாப்பாண்டின்னு ஒரு படத்தை தனக்காக dhanush சொல்லும்போது இதற்கு பொருத்தமான நடிகரை ராஜ்கிரண் தான் சொல்லி ரஜினி அனுப்பிச்சி வச்சிருக்காரு. இது வந்து எப்படி ஒரு அழகான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது பாருங்களேன். இப்போ இந்த கதை எதுக்கு தேவையில்லாமல் ajith dhanush விஷயத்தில் வருது அப்படின்னா, அன்னைக்கு பாப்பாண்டி வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சார்ல, அந்த வெறியோடு வந்து ஒரு கதையை dhanush பண்ணாராம். அந்த கதை தான் இந்த இப்போதைக்கு அஜித்துக்கு சொல்லப்பட்ட கதை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த கதை வந்து ஒரு அதிரி புதிரியான ஒரு மாஸ் படமாக இருக்கும். எப்படி ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அஜித்தை மிக சரியாக பயன்படுத்தியிருக்காரோ, அவருடைய ரசிகர்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை எடுத்தாரோ, அதே மாதிரி ஒரு படத்தை ரஜினிக்காக அன்னைக்கு உருவாக்கின dhanush வந்து அதை இன்னைக்கு அஜித்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக அதை மாற்றிருக்கிறாரு. இப்போ dhanush வந்து பாப்பாட்டி பண்ணத்துக்கும் இப்போ உள்ள காலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்படியே வந்து இன்றைக்கி ஜென்சின்லாம் ஒரு தலைமுறையை கொண்டு வராங்க. இப்போ இவங்க ரசிக்கிற படமாகவும் இருக்கணும், அது ajith படமாகவும் இருக்கணும், ajith ரசிகர்களுக்கு பிடிக்கிற படமாகவும் இருக்கணும்னா அதில் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு தான் dhanush வந்து இந்த கதையை உருவாக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப விரைவில் இந்த சந்திப்பு நடந்துடும். இதற்கிடையில் நிறைய மீட்டிங்குகள் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அஜித்தை தவிர மற்ற மற்ற நபர்கள்ட்ட dhanush ஒரு பக்கம் பேசிகிட்டே இருக்கார். இது நடந்தது அப்படின்னா dhanush மாதிரி மார்க்கெட்டில் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிற ஒரு நடிகர் மார்க்கெட்டில் அதி உச்சத்தில் இருக்கிற இன்னொரு நடிகரை வச்சு அதிரி புதிரியாக ஒரு படம் கொடுத்தாருங்கிற வரலாறு எழுதப்படும். இப்படி ஒரு தகவலை நம்ம சொல்லி முடித்த பிறகு Vijay ரசிகர்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய டென்ஷன் வந்திருக்கும். ஏயா dhanush, உனக்கு வந்து Vijay கண்ணுக்கே தெரியலையா, ajith தான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சுதா, ரஜினிக்காக ஒரு கதையை பண்ணிவிட்டு நீ நேராக அஜித்திட்ட தான் போவியா அப்படின்லாம் பயங்கரமாக டென்ஷன் ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க யாருமே டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவர் அரசியலுக்கு போகிறாரு. இப்போ dhanush வந்து தன்னை ஒரு இயக்குனராக நிரூபித்தது எப்படின்னா இப்போ இந்த ராயனுக்கு பிறகு தான். இப்போ ராயன் பண்ணார், அதற்கப்புறம் இட்லி கடை பண்ணிகிட்டு இருக்காரு. ராயன் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறிடுச்சு. இட்லி கடை வந்து பார்த்தவங்க எல்லாமே சூப்பரான படமாக இருக்குங்க, இது ஒரு பெரிய வெற்றி படமாக மாறும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது படத்தை இன்னும் முடிக்கலை, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயே பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? ஸோ அப்படி தான் வந்து இந்த படத்தை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தன்னை ப்ரூவ் பண்ண பிறகு தான் அவர் ஒரு நடிகர்கிட்ட போய் ஒரு உச்ச நடிகர்கிட்ட கதை சொல்லணும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த நேரத்தில் Vijay அரசியலுக்கு போயிட்டாருன்னா இது dhanush என்ன பண்ணுவார்? ஸோ அதனால் dhanush வந்து இன்றைக்கி அஜித்திட்ட போக வேண்டிய சூழல் அமைஞ்சிருக்கு. அதனால் Vijay ரசிகர்கள் இந்த விஷயத்தில் dhanush மீது கோபப்படாமல் அமைதி காத்து அருளுங்கள்னு கேட்டுக்கிறேன். வேணும்னா ஒன்று செய்யலாம். அவருக்கும் வந்து Vijay வைத்து படம் எடுக்கணுங்கிற ஆசை கட்டாயமாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி சூழல் அப்படி இல்லாத நிலையில் அவர் என்ன பண்ணலாம், நேராக Vijay போய் சார் இந்த பூஜைக்காவது நீங்கள் வாங்க, அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும், எனக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும்னு நேராக போய் கூப்பிட்டாருன்னா நிச்சயமாக Vijay அந்த பூஜைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறையா இருக்குது. சொல்ல முடியாது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நல்ல ஐடியாவாக எடுத்துக்கிட்டு மளமளன்னு காரியத்தில் இறங்குனாங்கன்னு வைங்களேன், நிலைமையே வேறு அதிரி புதிரியாக இருக்கும் அது. இப்போ இவ்வளோ கதை சொல்லிகிட்டு இருக்கியே, ஏன் இப்போ கூட dhanush கெட்டு போகலை? நேராக போய் ரஜினிகிட்ட சார் எனக்கு இந்த நான் அன்றைக்கி சொன்ன கதையை பண்ணுங்க சார்னு கேட்டால் ரஜினி பண்ண மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு வரும். ஆனால் இன்றைக்கி அவர் வந்து முன்னாள் மருமகனாக ஆயிட்டார். அப்படி இருக்கிற சூழலில் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவர் ரஜினிகிட்ட போவாருங்கிறது ஒரு முக்கியமான பதிலாக இருக்குது. நமக்கு புரிஞ்ச இந்த விஷயம் தனுஷுக்கு புரியாதா என்ன?